ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம ஒரு சில பேசிக் லேர்னிங்கை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட்ஸ். வேர்ட்ஸ் அது தமிழில் வார்த்தைகள், வார்த்தைகள். அதே ஹிந்தியில் ஷப்த், ஷப்த். அடுத்து ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க் அதாவது கடின உழைப்பு, கடின உழைப்பு. அது ஹிந்தியில் மெஹனத், மெஹனத். அடுத்து பாசிபிள், அது தமிழில் சாத்தியம். அதே ஹிந்தியில் சம்பவ், சம்பவ் இல்லைனா மும்கின், மும்கின். அடுத்து ரியாலிட்டி, அது தமிழ்ல யதார்த்தம், யதார்த்தம். ஹிந்தியில சச்சாயி, சச்சாயி. அடுத்து ஆல்தோ அதாவது ஏராளமான, ஏராளமான. அதே ஹிந்தியில ஹாலாக்கி, ஹாலாக்கி. அடுத்து டவுட். டவுட் அதாவது சந்தேகம். ஹிந்தியில சந்தேக, சந்தேக. அடுத்து ராங். ராங் அதாவது தவறு. அது ஹிந்தியில கலத், கலத். அடுத்து கரெக்ட், அது தமிழ்ல சரின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில சஹி, சஹி.